வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
சிம்ம ராசி கன்னி லக்னம். இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களை சென்டிமெண்ட் பிரியர்கள் மற்றும் சுகவாசிகள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய மனதிற்கும் புத்திக்கும் இடையே நிறைய தடுமாற்றங்கள் இருக்கும். அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய மனம் கரடுமுரடாக இருந்தாலும் குண அடிப்படையில் இவங்க ரொம்பவுமே சாமர்த்தியமாகவும் சமாதானமாகவும் செயல்படக்கூடியவங்க. ஸோ பெரும்பாலும் இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு மனசளவில் தான் கோபதாபங்கள், விருப்பு வெறுப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இருக்குமே தவிர குண ரீதியாக இவங்க ரொம்பவுமே அமைதியை கடைபிடிக்கக்கூடியவங்க.
அதே போல் சுகப்பிரியர்கள் தான். பெருசாக எந்த ஒரு விஷயத்திற்கும் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, அலட்டிக்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் அமைதியாக சுமூகமாக எல்லா விஷயங்களும் இருந்துட்டால் போதும். ரொம்ப கிராண்டாக இருக்கணும், இல்லை இப்படி தான் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் இவங்களுக்கு தேவைப்படாது. எப்படி வேணாலும் இருங்க, ஆனால் பிரச்சனை இல்லாமல் இருங்க அப்படிங்கிறதான் இவங்களுடைய தாத்பரியமாக இருக்கும். அதே போல் சென்டிமெண்ட் பிரியர்கள் தான். அடிக்கடி ரொம்பவுமே எமோஷ்னல் ஆகிடுவாங்க, பட் வெளிக்காட்ட மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து அதை முறையான வகையில் வெளிக்காட்ட தெரியாது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரியும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிற மாதிரியும் தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. பட் உண்மையிலே உள்ளுக்குள்ளே அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்படி இருக்காது. பொழுதுபோக்கு விஷயங்களில் அதிக ஆர்வம் உடையவங்க. பெரும்பாலும் இந்த சிம்மராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு, மீடியா, ட்ராவல், காதல் சார்ந்த விஷயங்கள், உணர்வு பூர்வமான விஷயங்கள், இது எல்லாத்துலேயும் அதிகமாக இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. நார்மலாகவே சிம்மராசிக்காரங்க அப்படின்னாலே ரொம்பவுமே கோபமாக இருப்பாங்க, கரார் பேர்வழிகளாக இருப்பாங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த சிம்மராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க இந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருப்பாங்க. அதான் முன்னாடி சொன்னேன், பார்ப்பதற்கு அப்படி தெரிஞ்சாலும் கூட உண்மையிலே அவங்க அப்படி கிடையாது. பெரும்பாலும் இவங்க நட்பை விரும்பக்கூடியவங்க, இயல்பாக எல்லார்கிட்டையும் பழகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இவங்க எந்த அளவுக்கு சுகப்பிரியர்கள், சமாதான பிரியர்களாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களும் தவிர்க்கவே முடியாது. இவங்களுக்கு தானாகவே ஏதாவது ஒரு வகையில் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். நார்மலாகவே இந்த கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏற்பட்ட சூழ்நிலையிலும் கை கொடுக்கக்கூடிய நிலை அவங்களுக்கு வேலை செய்யும். பட் இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிலைகளோடு வந்தது திரும்பவும் விரயமாகக்கூடிய விஷயங்களும் சேர்த்து வேலை செய்யும். அதாவது இவங்களுடைய லைஃப்பில் வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இது வரவு செலவுகள் அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, மனிதர்கள் ரீதியாகவும் தொடர்புபடுது. ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பெல்லாம் இவங்களுக்கு அமையிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ரிஸ்க்கு. அப்படி இல்லைன்னா ஒரு அளவான நபர்கள்ட்ட மட்டும் பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஒன்று, தொடர்ந்து இவங்க பழகக்கூடிய ஆட்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையின் காரணமாக. அப்படி இல்லைன்னா ஒரு 2-3 பேர்கிட்ட மட்டும்தான் இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத மெயின்டைன் ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், இது யாராக வேணாலும் இருக்கலாம். அதே போல் இந்த ராசி லக்னங்களில் பிறக்கக்கூடிய பெரும்பாலானோருக்கு பார்த்திங்கன்னா நல்லா சம்பாதிக்கணும், நிறைய இடங்களுக்கு போய் வரணும், நல்லா ஜாலியாக ஊர் சுற்றணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல அமைதியாக இருக்கவே மாட்டாங்க. எங்கேயாவது ஒரு பக்கம் போயிட்டு வரணும் அப்படிங்கிற உத்வேகம் இவங்களை தூண்டிக்கிட்டே இருக்கும். ரொம்ப போர் அடிக்குது, சும்மா ஒரு ரைடாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சும்மாவாவது எங்கேயாவது அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
இவங்களுக்கு பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். இவங்க ரொம்ப அதிகமாகவும் பேசக்கூடியவங்க அல்ல, அதுக்காக ரொம்ப கம்மியாகவும் பேசக்கூடியவங்க அல்ல. பட் சில நேரங்களில் இவங்களுடைய பேச்சால் இவங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய பிரச்சனைகளை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க யதார்த்தமாக பேசியிருப்பாங்க, இல்லை சொல்லியிருப்பாங்க, அது ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான சம்பவங்களை அடிக்கடி பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க பேசக்கூடிய விஷயங்களை மற்றவங்களை ஆமோதிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. சரி அப்புறம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு ரொம்பவுமே அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். அதே போல் இவங்க கடினமான முயற்சிசாலிகள். இவங்களுக்குள்ள ஒரு தேடல் எப்போவுமே இருந்துக்கிட்டு இருக்கும். பேஷன் ரிலேட்டடாக உழைக்கக்கூடியவங்க. இவங்களுக்குள்ள ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அதை சார்ந்த விஷயங்களில் தேடல் மனப்பான்மை உடையவங்களாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அது யூஸ் ஆகுதோ இல்லையோ, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அதனால் அந்த விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இவங்க அதை செயல்படுத்திட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரியான சமாச்சாரங்களை விடாமுயற்சி உடையவங்க அப்படின்னு சொல்லலாம். பட் நார்மலாகவே இவங்க வந்து ஒரு தேடல் மனப்பான்மை உடையவங்க தான். ஆன்மீக விஷயங்களில் விருப்பம் உடையவங்க. குறிப்பாக இவங்களுடைய அந்திம காலத்தில் ஆன்மீக சமாச்சாரங்களை ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த சிம்மராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு ஆத்தீகத்தன்மையும் உண்டு, நாத்தீகத்தன்மையும் உண்டு. அதாவது சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் இருந்தது அப்படின்னா இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கும், மதம் சார்ந்த விஷயங்கள்லாம் விருப்பம் இருக்கும். பட் அது பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க மாட்டாங்க. பட் இவங்களுடைய வயது முதிர்ந்த காலங்களில் ஆன்மீக தேடல்கள் இவங்களுக்கு அதிகரிக்கும். பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தாக்கம் இருந்தது அப்படின்னா நாத்திகம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை மேலே மூட நம்பிக்கை சார்ந்தவை பெருசாக இன்ட்ரெஸ்டெல்லாம் இருக்காது. திட்டிட்டாவது கடவுளை பற்றி நினச்சிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். பட் இவங்களும் கூட ஒரு கட்டத்தில் கடவுள் மேலே பற்று வைக்கக்கூடியவங்களாக மாறுவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப் மாதிரி லைஃப்பை எதிர்பார்க்கக்கூடியவங்க. வாழ்க்கையில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு எல்லா கடமைகளையும் முடிச்சுட்டு நிம்மதியாக அமைதியாக நம்ம உண்டு நம்ம வாழ்க்கை உண்டுன்னு அமைதியாக இருக்கிறோம் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு நிலைகளை விரும்பக்கூடியவங்க. பட் இது எல்லா சூழ்நிலைகளையுமே இதை தான் அவங்க அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட இவங்களுடைய சுபாவமும் அப்படி தான். வாழ்க்கை நிலை, சூழ்நிலை, சந்தர்ப்பங்கள் அது எப்படி இருந்தாலும் சரி, சரி வந்துருச்சு, சரி நடந்துருச்சு, இதை எப்படியாவது சரி பண்ணி கொஞ்சம் நிம்மதியாக அமைதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிறத நோக்கி தான் இவங்களுடைய வாழ்க்கையை புஷ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எப்படியோ ஏதோ ஒரு கட்டத்தில் எல்லாமே பிரச்சனைகள் தீர்ந்து அமைதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய தாத்பரியமாக இருக்கும்.
தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்போடு வேலை செய்யும். நார்மலாக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் அதிக இன்ட்ரெஸ்ட் உடையவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம். நார்மலாகவே இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கும். ஒரு ஊர் விட்டு இன்னொரு ஊரில் தான் அவங்க தொழில் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஸோ நார்மலாகவே உங்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா சூட் ஆகும். பட் இருந்தாலுமே தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு அளவான அமைப்பு கொண்டவங்க தான். அவங்களுக்கு உண்டான வேலையில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. கரெக்டாக டைமை கீப்பப் பண்ணக்கூடியவங்க. எந்தெந்த நேரத்தில் எதை எதை செய்யணுமோ அதை கரெக்டாக அந்த நேரத்தில் முடிச்சிடுவாங்க. அதாவது தன்னுடைய வேலையில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க, மற்ற விஷயங்களை அவங்க கேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நார்மலாகவே இவங்களுக்கு சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செட் ஆகாது. வேலை மற்றும் உத்தியோகம் பார்க்கக்கூடிய சமாச்சாரங்கள்லாம் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும். அதே போல் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் அப்படி இது ஒரு அளவான அமைப்போடு தான் வேலை செய்யும். நார்மலாகவே ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த கன்னி லக்னக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு ஆதாயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். பட் இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம் அப்படிங்கிறது ஹெவியாக வேலை செய்யும். கிளியராக சொல்லணும்னாலே ஒன்றை கொடுத்து ஒன்றை பெறக்கூடிய தன்மையில தான் இவங்க பெரும்பாலும் இருப்பாங்க. இவங்களால் ஒரு விஷயத்தை கொடுக்காமல் பெற முடியாது. ஸோ அப்படி தான் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களும் வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கும், செலவுகளும் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இல்லைன்னா முதல்ல செலவு ஏற்பட்டுன்னு அதன் பிறகு தான் வரவுகளே சேரும். ஆகையினால பொருளாதார ரீதியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு இவங்க சேமிப்புகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தும். அப்படி இல்லாமல் இவங்க அசால்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அது எந்த வகையில் போகும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் பொருளாதார விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பற்றி பிரச்சனையே இல்லை. கிடைச்சதை இருக்கிறத தக்க வைக்கிறது தான் இவங்க செய்ய வேண்டிய விஷயமே. அடுத்ததாக குடும்ப சமாச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் இதுவும் கிட்டத்தட்ட ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்யும். நார்மலாகவே இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் அதுக்காக வெறுத்து ஒதுங்கக்கூடியவங்க அல்ல. அதாவது குடும்பத்துக்குள்ளே ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகிக்க மாட்டாங்க. அது எப்படியோ ஏதோ ஒன்று நடந்துடும், எப்படியோ யாரோ ஒன்று ஏதாச்சும் ஒன்று செஞ்சிடுவாங்க அப்படிங்கிற கான்செப்டில் இருப்பாங்க. பட் கண்ட்ரோல் இவங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க. தன்னை மீறி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவுமே கான்சன்ட்ரேட்டாக இருப்பாங்க. பட் இருந்தாலுமே குடும்பத்துக்குள்ளே ரொம்பவுமே அதிகாரத்தை எடுத்துக்கக்கூடியவங்க அல்ல. ஸோ அதனாலேயே நார்மலாகவே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு கலவையான நிலைகளை தான் அது பெரும்பாலும் வேலை செய்யும். குடும்ப உறுப்பினர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான். பட் இவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இருக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இது இவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடிய வகையிலே இருக்குது. இவங்களைப் போலவே இவங்களுடைய தாயார் ஒரு பிரயாண பிரியராக இருப்பாங்க, இல்லைன்னா கடவுள் நம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே அதிகமாக வெளி இடங்களுக்கு போயிட்டு வர்றது இவங்களுடைய தாயாராக தான் இருக்கும். அதே போல் இவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாயார் மேலே அதிக பற்று பாசம் உடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய தந்தை இவங்களைப் போலவே ஒரு சுகப்பிரியராக இருப்பாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம் மாட்டாங்க. ரொம்பவுமே கேஷுவலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ஸோ நார்மலாகவே பெற்றோர்களுடைய அரவணைப்பு பெற்றக்கூடியவங்களாகத்தான் இவங்க அமைகிறாங்க. அடுத்ததாக உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். பெரும்பாலும் இது கொஞ்சம் ஒட்டியும் ஒட்டாமலும் செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். உடன்பிறப்புகள்கிட்ட ரொம்பவுமே டீப் அட்டாச்மெண்ட்டெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதுக்காக பிரச்சனைகளோடு இருப்பாங்க அப்படிங்கிறது இல்லை. உணர்வுபூர்வமான விஷயங்கள் ஒரு பக்கம் செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே உடன்பிறப்புகளோட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியாது. எல்லாமே ஒரு லிமிட்டோடு இருக்குது, இல்லைன்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான், அதுக்கப்புறம் அவங்க வேறு நம்ம வேறு அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருக்கும். குறிப்பாக இவங்களுக்கு மூத்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய விரயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். இளைய உடன்பிறப்புகள் பார்த்திங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்களையும் சங்கடங்களையும் அதிகமாக ஏற்படுத்தும். அடுத்ததாக திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவுகளை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு இது கொஞ்சம் சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். பட் என்னென்னா இவங்களுக்கு குண ரீதியாக நிறைய கான்ட்ரவர்சியான தன்மைகள் இருக்கும். பட் இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்தக்கூடியவங்க தான். ஒருத்தர் மேலே பிரியம், பற்று, பாசம் இதெல்லாம் அதிகமாக தான் இருக்கும். பெரும்பாலும் இவங்களும் சரி, இவங்களுடைய வாழ்க்கை துணையும் சரி, இவங்களுடைய குடும்ப விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறத விட வெளி விஷயங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தவிர பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை, பொருளாதாரம், நண்பர்கள், உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடு உடையவங்களாகத்தான் இருப்பாங்க. மற்ற விஷயங்கள்லாம் அதுக்கப்புறம் தான் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு ப்ரைவசி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தேவையப்படாது. ஏன்னா அதை காட்டிலும் இவங்க வெளி விஷயங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அந்த வகையில் இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சாதகமாக இருக்கும். பட் ரொம்பவுமே அட்டாச்மெண்ட்டை எதிர்பார்க்க முடியாது. ரொம்பவும் சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. ப்ராக்டிக்கலாக இருக்கலாம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு ஒரு அளவுக்கே செட் ஆகும். அதாவது இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் உடையவங்க தான். பட் அதெல்லாம் இருந்தாலும் ஓகே தான், இல்லைனாலும் ஓகே தான் அப்படிங்கிற நிலையில தான் அவங்க இருப்பாங்க. அடுத்ததாக குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பெரும்பாலும் இவங்களுக்கு குழந்தைகளை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் ரொம்பவுமே சுறுசுறுப்பு மிக்கவங்க, கோபக்காரங்க, அவசரக்காரங்க, பேச்சில் திறமை உடையவங்க. பட் அவங்களுடைய மென்டாலிட்டி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ குழந்தைகள் வகையில் கொஞ்சம் அலைச்சல்களும் சிரமங்களும் பெறக்கூடியவங்க தான். குழந்தைகளுக்காக நிறைய விரயங்கள் செலவுகள் செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அடுத்ததாக நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள். பெரும்பாலும் இவங்க உறவினர்கள் பிரியர்களாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த சிம்மராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மேலே ஒரு தனி அபிப்பிராயம் இருக்கும். எப்பவுமே ஒரு கூட்டு வாழ்க்கையோட ஜாலியாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஃப்ரெண்ட்ஸோடையும் ரிலேட்டிவ்ஸோடையும் நிறைய இடங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்க. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தது அப்படின்னா இவங்க நல்ல நண்பர்களோடும் உறவினர்களோடும் சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகளை பெறுவாங்க. பட் அதுவே அசுப கிரகங்களுடைய தாக்கம் இருந்தது அப்படின்னா நண்பர்களாலும் உறவினர்களாலும் கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மறக்க முடியாத சங்கடங்களுக்கு உட்படுவாங்க.
உங்களுடைய லைஃப்பில் இவங்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்களாகத்தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுய ஜாதகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் டிஃபால்ட்டாகவே இவங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் மேலே ஒரு தனி அபிப்பிராயம் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் இது கொஞ்சம் சாதகமாக வேலை செய்யும். நார்மலாக இது சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் அனுகூலங்களை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஓவராலாக இந்த சிம்ம ராசி கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே ரிலாக்ஸ்டான நபர்கள் தான். நிம்மதியும் அமைதியையும் தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவங்க. பட் அதே நேரம் வாழ்க்கையில் சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களாலும் மற்றவங்களாலும் தேவையில்லாத தொந்தரவுகளுக்கு ஆளாக்கப்படுவாங்க. ஸோ இதிலிருந்து தப்பிச்சு நிம்மதியாக இருக்கிறதா அவங்களுடைய மெயின் கோலாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.